சும்மா இரு. மீன் குழம்பு வைக்க போறோம் பார்த்துக்கிடுங்க, நம்ம திருநெல்வேலி ஸ்டைல்ல. அதை வச்சு வீடியோ போடுறேன். என்ன, நீங்களும் உங்க அம்மா அப்பா கையினால மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருப்பீங்க. நான் இன்னைக்கு எங்க அம்மா சொல்லி கொடுத்தா வைக்க போறேன். அது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நூறு கிராம் தக்காளி பழம், நூறு கிராம் பெரிய வெங்காயம், நாலு துண்டு பச்சை மாங்காய், மூணு கீரின பச்சை மிளகா, நூறு கிராம் வீட்டுல அரைச்ச குழம்பு மசாலா தூள், ஐம்பது கிராம் போல புளி எடுத்து ஊற வச்சு தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு கல் உப்பு, தண்ணி ஊத்திக்கிடுவோம். நான் குழம்பு கட்டியா தான் வைக்க போறேன், அதனால தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் ஊத்திருக்கேன். பச்சை கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். குழம்பு வந்து அடுப்பை கூட்டுறதுக்கு முன்னாடி அப்படி கூட்டி கையை விட்டு நல்லா கிண்டிடணும். என்னடா கையை விட்டு கிண்டானு பாக்காதீங்க, அது குழம்பு கூட்டுறதுக்கு இப்படி கிண்டாதான் அது ஒரு டேஸ்ட் வரும் பார்த்துக்கிடுங்க. அடுப்பை பத்த வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் குழம்பு காயட்டு கொதிச்சு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு, எதுக்கு இப்போ அலுமினியம் சட்டியில இருக்குன்னு பாக்குதீங்களோ, சட்டி உடஞ்சி போச்சு அடுப்புல வெடிச்சு. குழம்பு கொதிச்சுட்டு இனி முட்டி மீனை போட்டுருவோம். ஒரு கிலோ எடுத்திருக்கேன். மீனை குழம்புல போட்டாச்சு. இனி கொதிக்கட்டும், கிண்டப்படாது, மீன் உடஞ்சி போயிடும். ரொம்ப நல்லா கொதிச்சுட்டு பத்து நிமிஷம் எண்ணெய் தேங்காய் ஊத்திடுவோம். தேங்காவுல வந்து தேங்காய் அரை முடி தேங்காய் போட்டிருக்கேன். பிறகு கொஞ்சம் சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டிருக்கு, போட்டுருவோம். தேங்காய் ஊத்தி மீன் குழம்பு பத்து நிமிஷம் கொதிச்சாச்சு. எண்ணெய் தாளிசம் போட்டுருவோம். எண்ணெய் ஊத்திடுவோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு குத்து கருவேப்பிலை, தாளிசத்தை ஊத்திடுவோம். வாவ், திருநெல்வேலி மீன் குழம்பு ரெடி.